Periyar, 40 வருஷம் வித்தியாசத்துல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, உங்களை இந்த சமுதாயம் எப்படி பேசுறாங்க தெரியுமா? உங்களுக்கெல்லாம் இந்த வயசுல இந்த கல்யாணம் தேவையான்னு பேசுறாங்க. நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
நீ கேட்கிற கேள்வியில இருந்தே தெரியுது நீ என்ன சிந்தனையோட இருப்ப அப்படின்னு. இதுவே நான் மணியம்மைய கல்யாணம் பண்ணி நீ சொல்ற மாதிரி ஆசைக்காக வீட்டுக்குள்ள வச்சிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு மணியம்மைன்ற பேரு கூட உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஆனா மணியம்மை என் கூட மளிகை சாமான் கணக்க பார்க்க என்னைய கல்யாணம் பண்ணல. அது கல்யாணம் பண்ணது மக்களை பார்க்கணுன்றதுக்காண்டி. என் கூட அரசியல் அழுத்தம், விமர்சனம், போராட்டம் இப்படி எல்லாத்துலயும் உறுதுணையா இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு மணியம்மைன்ற பேரே இந்த சமுதாயத்துக்கு தெரிஞ்சு.
இப்ப மணியம்மைய உங்க மனைவின்னு இந்த சமுதாயமே பேசுதே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
மணியம்மை என்னோட மனைவி கிடையாது. மணியம்மை இந்த இயக்கத்தினுடைய சக்தி. என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு நான் பயன்படுத்தின ஒரு முக்கியமான கருவிதான் மணியம்மை.
மணியம்மைய பத்தி இந்த காலத்து பொம்பளை பிள்ளைகளுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இந்த இயக்கத்தினுடைய முதுகெலும்பு மட்டுமில்ல மணியம்மை, இந்த பெண்களுக்கான ஒரு சின்னம்னு சொல்லுவேன். ஏன்னா இப்படியெல்லாம் பெண்கள் இருக்கணும்னு நான் பேசினேன், அதை செஞ்சு காட்டினது மணியம்மை. பெண்களுக்கு உரிமை வேணும்னு நான் பேசினேன், அதுக்கு முத ஆளா வந்து நின்னது மணியம்மை தான்.
மணியம்மைன்ற பேரை இன்னமும் பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இன்னைக்கும் மணியம்மைன்ற பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது என்னோட மனைவின்றனால இல்ல, மணியம்மை பண்ண போராட்டத்தினாலையும் அவங்களுடைய சிந்தனை என்னோட சிந்தனையோட ஒத்து போனதுனாலையும் என்னோட சிந்தனை இந்த சமுதாயத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு பாடுபட்டதுக்காகவும் தான் மணியம்மை பேரு இதுவரைக்கும் நிலைச்சிருக்கு.